கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. உலர்ந்து போன உங்க வாழ்க்கை இனி உயிரடையுமா? இழந்து போனது இனி கிடைக்குமா? கைவிட்டு போனது இனி வருமா? கைவிட்டு போயிட்டு இனி வருமா? அப்படின்னு பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கு. நான் சொல்றேன், இழந்து போனது வரும், கைவிட்டு போனது வரும். எதெல்லாம் உங்க கையை விட்டு போய் காய்ந்து போய், வருமானம் காய்ந்து போய், சரீர பலவீனத்துல காய்ந்து போயிட்டு இருக்கிறாங்கோ, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 6வது வசனம் பாருங்க. இந்த எலும்பு அழகா சொல்ற பாருங்க, உயிரடையுமா? இவ்வளவு அழகா கேட்கிறார். 1வது வசனத்துல பாருங்க, 2வது வசனத்துல என்னை 37:2 அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணி இந்த உலர்ந்த எலும்புகள் நிறைந்த மகா எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது, அவை உலர்ந்ததா இருந்தது. 3வது வசனத்துல சொல்ல பாருங்க, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி கூட்டிட்டு போய் எலும்புகள் நிறைந்த இது ஒரு சரித்திரம். எப்ராஹிம் கோத்திரம் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரும் முன்னாக இவங்க பாருங்க, கானான் தேசத்துக்கு வர்றது முன்னாலே பெலிஸ்தியத்தை சண்டை போட்டதுன்னா இந்த இது இவங்க மினிமைஸ் பண்ணப்பட்டாங்க. செத்த எலும்பு கூட்டத்தை பார்க்கறாங்க, நிறைய எலும்பு கூட்டம் நிறைய கிடையாது. ஆண்டவர் அதுக்கு தான் தீர்க்க தரிசனம் சொல்றார், இந்த எப்ராஹிம் கோத்திரம் மீண்டும் உயிர் பெறுமா? உலர்ந்து போன எலும்பு உயிரடையுமா? நான் சொல்றேன், உங்களுடைய சரீரம் உலர்ந்து போயிருக்க காரணம் பணப்பற்றாக்குறை, மனசுல கஷ்டம், எதிர்பார்த்தது நடக்கல, நீங்க தொட்டதெல்லாம் தோல்வியை சந்தித்திருப்பீங்க. என்னடா செய்வேன் அப்படின்னா கர்த்தர் இன்னைக்கு சொல்றார் 14வது வசனத்துல, என் ஆவியை உனக்குள் வைப்பேன். இன்று முதல் விசுவாசிங்க, கர்த்தருடைய ஆவி உங்களை தேடி வரும். அவர் உங்க ஆவியை வைக்கும் போது நீங்கள் உயிரடைவீர்கள். இழந்து போனதெல்லாம் வரும். உங்க பொசிஷன் உங்களை தேடி வரும். உங்களை வெறுத்தவங்க எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. யாரை போல? யோபுவை போல. யோபுக்கு எலும்பெல்லாம் பொட்டி போச்சு பாருங்க, புழு வந்துட்டுல, அவனை தேடி வந்தாங்க. சொல்றாருல, உங்க தேசத்துல உங்களை வைப்பேன், சீமானாய் உயர்த்தி வைப்பேன், அப்பொழுது கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன் செய்வேன். சொன்னது மட்டுமல்ல, கர்த்தர் செய்ய போறார். விசுவாசிங்க, நிச்சயமா சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஒரு பச்சை வருது, ஒரு பசுமை வருது, ஒரு செழிப்பு வருது, நீங்க மகிழ்ச்சி தங்குது, மனமகிழ்ச்சி பொங்கும். அநேக இல்லங்கள் திருமணத்தால் தடைப்பட்டிருக்கும், நடக்குங்க. இந்த வார்த்தை அதுதாங்க. உங்க மனசுல உடைந்து போய் நொறுங்கி போய் இருக்கீங்களா, வியாதியில, கஷ்டத்துல, கிட்னி ஃபெயிலியர்ல, நான் சொல்றேன், எல்லாம் உங்களுக்கு உயிரடையும் என்கிறார்.
தேவன் மேல வைத்த பற்றுதலை விட்டுறாதுங்க, அவரோடு உறவாடுங்க. கர்த்தர் இவைகளை தருவார். எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து ஆண்டவரே பலவீனத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பலன் கொடுத்து சுகத்தை கொடுத்து ஆண்டவரே அவங்க தேவைகளை சந்தித்து அற்புதம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.